என்னது, சிவாஜி ஏ படத்தில் நடித்தாரா? அப்படி என்ன ஸ்பெஷல் அந்த படத்தில், எதற்காக அந்த படம் நடித்தார் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா லைக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாஜி கௌரிமான்னு ஒரு படத்தில் நடித்தார். 6/4/1979 ரிலீஸ் ஆச்சு. இதுவரை சிவாஜி நடித்த மற்ற படங்களை விட முற்றிலும் வேறுபட்டது தான் அந்த படம். ஆனால் இது ஏ சான்றிதழ் உடைய படமாக இருக்குது. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் இந்த படத்தை பார்க்கணும். பஞ்சு அருணாச்சலம் கதை எழுதுறாரு, எஸ்பி முத்துராமன் இயக்குறாரு. அந்த படம் தான் கௌரிமான். சிவாஜி, மேஜர் சுந்தரராஜன், விஜயகுமார், ஸ்ரீதேவி உட்பட பலர் நடித்திருக்காங்க. சிவாஜி தவறான உறவு, அதாவது கள்ள தொடர்பு கொண்ட தன் மனைவியை பொண்ணு ஸ்ரீதேவி முன்னாடியே கொன்று விடுகிறார்.
அதனால் ஜெயிலுக்கு போகிறார். இது அவரது மகனின் மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறது. இந்த நிலையில் ஜெயிலில் இருந்து திரும்பி வந்த மகனை கவனித்து வளர்க்கிறார். இதோட வீடியோ அடுத்த பாகத்தில் வரும். என் மனைவி அடுத்து பேசுவாங்க. இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.